வணக்கம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட இந்த அறிவியல் குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம ம் உடல் நலம், உணவுன்னு சில விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
இது சும்மா ஒரு ஸ்கூல் பாடத்தை படிக்கிற மாதிரி இருக்காது. நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல், அப்புறம் நம்ம சின்ன சின்ன பழக்கங்கள் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சில ஆச்சரியமான உண்மைகளை தோண்டி எடுக்க போறோம்.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கமே அதுதான். வெறும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல,
அதை வச்சு எப்படி யோசிக்கிறதுன்னு பாக்குறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஓ நிச்சயமா. நீங்க அனுப்புன இந்த குறிப்புகள்ல இருக்கிற ஒவ்வொரு அட்டவணையும் சரி, ஒவ்வொரு படமும் சரி, அதுவே ஒரு பெரிய கதையை சொல்லுது.
ஆமா.
நம்ம உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் தேவை, அது கிடைக்கலன்னா என்ன ஆகும், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் கிட்ட இருந்து நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு எல்லாத்தையும் இதுல ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க.
சரி, அப்போ முதல்ல அடிப்படையில இருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம உடம்புக்கு ஆறு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தேவைன்னு உங்க குறிப்புகள்ல ஒரு லிஸ்ட் இருக்கு.
உம் மாவுச்சத்து, புரதம், கொழுப்பு.
ஆமா, வைட்டமின்கள், தாது உப்புகள், அப்புறம் தண்ணி. அரிசி, பருப்பு, நெய்ன்னு உதாரணங்களோட பார்க்கும்போது இது ரொம்ப எளிமையா தெரியுது. ஆனா இதுல கொழுப்பு சத்து பத்தி பேசும்போதுதான் எனக்கு ஒரு கேள்வி வருது.
என்ன கேள்வி?
இப்போ நாம பாக்குற விளம்பரங்கள் எல்லாமே லோ ஃபேட், ஜீரோ ஃபேட் தானே சொல்லுது.
ஆமா, அது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் உத்தி.
அப்போ கொழுப்புனாலே கெட்டது, அதை தவிர்க்கணும்னு ஒரு எண்ணம் எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனா உங்க குறிப்புகள்ல கொழுப்பையும் ஒரு முக்கியமான ஊட்டச்சத்துன்னு சொல்லியிருக்காங்களே, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
இது ரொம்ப நல்ல கேள்வி. இங்கதான் சரிவிகித உணவுங்கிற விஷயம் உள்ள வருது.
சரி.
கொழுப்புனாலே கெட்டதுன்னு நாம பொதுவா ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஆனா உண்மை அதுவல்ல. உங்க குறிப்புகள்ல ஒரு முக்கியமான வரி இருக்கு பாருங்க. நமது உணவில் கொழுப்பு இல்லையெனில் செல் சவ்வுகள் பழுதடையும்.
ஓ, செல் சவ்வுகள்.
ஆமா, இது எவ்வளவு ஆழமான விஷயம். நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களோட வெளிச்சுவரே கொழுப்புனாலதான் ஆனது. அந்த சுவரே இல்லைன்னா செல் எப்படி பாதுகாப்பா இருக்கும்?
அப்போ கொழுப்பை மொத்தமா தவிர்க்கிறது நம்ம உடலுக்கு ஆபத்துன்னு சொல்றீங்க.
மிகச்சரி. பிரச்சனை கொழுப்புல இல்ல, நாம எடுத்துக்கிற கொழுப்போட வகை, அளவுல தான் இருக்கு.
சரி சரி.
உங்க குறிப்புகள்ல இருந்தா அந்த உணவு பிரமிட் படம் ஞாபகம் இருக்கா? ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும்.
ஆமா, பார்த்தேன்.
அது ஒரு அருமையான வழிகாட்டி. எதை அதிகமா சாப்பிடணும், எதை குறைக்கணும்னு ஒரே பார்வையில புரிய வைக்குது. அதுல பாருங்க, கொழுப்பு, எண்ணெய், இனிப்புகள் எல்லாம் அந்த முக்கோணத்தோட உச்சியில
ரொம்ப சின்ன இடத்துல இருக்கும்.
புரிஞ்சுக்காம அதை மொத்தமா ஒதுக்கினா நாம புரதங்கள் செய்யற வேலையும் பாதிக்கிறோம்.
ஒரு நிமிஷம், புரதங்கள் செய்யற வேலையா? அது எப்படி? கொழுப்புக்கும் புரதத்துக்கும் என்ன சம்பந்தம்?
நல்ல கேள்வி. புரதங்களை உடல் வளர்ச்சி அளிக்கும் உணவுகள்னு உங்க குறிப்புகள்ல சொல்றாங்க. அதாவது நம்ம உடம்ப கட்டுற செங்கல் மாதிரி.
புது செல்களை உருவாக்குறது, காயங்களை சரி செய்யறது.
ஆமா, அதோட வேலைகள் நிறையா. நாம போதுமான மாவுச்சத்தையும் கொழுப்பையும் எடுத்துக்கலன்னா நம்ம உடம்பு ஆற்றலுக்காக புரதத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
ஆமா, அதாவது சுவரை கட்ட வேண்டிய செங்கலை எடுத்து அடுப்பை எரிக்கிற மாதிரி. அதனாலதான் எல்லா ஊட்டச்சத்துக்களும் சரியான விகிதத்துல தேவைப்படுது.
ஓகே, இப்போ நல்லா புரியுது. உன்னோட தேவை இன்னொன்னோட செயல்பாட்டை நேரடியா பாதிக்கும். சரி, உடலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டோம். ஆனா இதெல்லாம் சரியான அளவுல கிடைக்கலன்னா என்ன ஆகும்? அங்கதான் வைட்டமின் குறைபாடுங்கிற ஒரு பெரிய அத்தியாயமே தொடங்குது.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல இருந்த அந்த அட்டவணை ஒவ்வொரு வைட்டமினுக்கும் நம்ம உடம்புல என்ன வேலை, அது இல்லைன்னா என்ன நோய் வரும்னு ஒரு டாக்டர் ரிப்போர்ட் மாதிரி தெளிவா காட்டுது.
ஆமா, அந்த அட்டவணை ஒரு துப்பறியும் கதை மாதிரி. ஒரு பக்கம் ஆதாரம், இன்னொரு பக்கம் விளைவு. உதாரணத்துக்கு வைட்டமின் ஏ குறைஞ்சா மாலைக்கண் நோய் வரும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆமா.
ஆனா வைட்டமின் சி குறைஞ்சா ஸ்கர்வின்னு ஒரு நோய் வருது. அதாவது ஈறுகள்ல ரத்தம் வர்றது. இது இது முன்னாடி காலத்துல மாலுமிகளுக்கு அதிகமா வந்த நோய்.
ஓ, மாலுமிகளுக்கா? ஏன்?
ஏன்னா அவங்க நீண்ட நாள் கடல்ல பயணம் செய்யும் போது ஃப்ரெஷ்ஷான பழங்கள், காய்கறிகள் கிடைக்காது. அதனால வைட்டமின் சி குறைபாடு வந்திருக்கு.
அடடே, இது எனக்கு புது தகவல். வைட்டமின் சிக்கு ஆரஞ்சு தான் பெஸ்ட்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு பெட்டி செய்தியை படிச்சதும் ஆச்சரியமா போச்சு.
என்ன செய்தி?
நம்ம ஊர் நெல்லிக்காயில ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது ஒரு பொதுவான நம்பிக்கையே உடைக்குது இல்லையா? விளையாட்டு பழங்களை தேடி போறதுக்கு பதிலா நம்ம ஊர்லயே எளிமையா கிடைக்கிற ஒரு பொருள்ல எவ்வளவு சத்து இருக்கு பாருங்க.
உண்மைதான்.
அந்த பெட்டி செய்தியில இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு, வைட்டமின் டி பத்தி.
ஆமா, அதையும் பார்த்தேன். சூரிய ஒளி மூலமா நம்ம தோலே வைட்டமின் டியை உருவாக்குது. ஆனா நாம சன்ஸ்கிரீன் லோஷன் பயன்படுத்தும் போது இந்த உற்பத்தி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் தடுக்கப்படுதுன்னு போட்டிருக்கு. இது கொஞ்சம் முரணா இல்லையா?
இது ஒரு அருமையான முரண்பாடு. ஒரு பக்கம் சூரியனோட புற ஊதா கதிர்கள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்க சன்ஸ்கிரீன் அவசியம்னு சொல்றோம். மறுபக்கம்
அதையே சன்ஸ்கிரீன் இயற்கையா நமக்கு கிடைக்கிற ஒரு முக்கியமான வைட்டமினை தடுக்குது.
ஆமா. அப்போ நகர வாழ்க்கையில ஆரோக்கியமா இருக்கிறதுங்கிறது இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உணவு பழக்கத்தை மாத்திக்கிறதுல தான் இருக்கு. வெயில்லயே போகாத சன்ஸ்கிரீன் அதிகமா பயன்படுத்துறவங்க வைட்டமின் டி இருக்கிற உணவுகளை,
பால், முட்டை, மீன் போன்றவற்றை.
ஆமா, அதையெல்லாம் அதிகமா எடுத்துக்கணும்னு இது நமக்கு மறைமுகமா சொல்லுது.
நீங்க சொல்றதுல இருந்து ஒரு கேள்வி வருது. வைட்டமின் டி குறைபாடு எலும்புகளை பாதிச்சு ரிக்கெட்ஸ்ங்கிற நோயை ஏற்படுத்துதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஆபீஸ்லயே தான் வேலை செய்யறோம், வெயில்ல போறதே இல்ல. அப்போ நம்மள பலருக்கும் இந்த நோய் வர வாய்ப்பு இருக்கா? இல்ல இது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வருமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ரிக்கெட்ஸ் பொதுவா குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சியை பாதிக்கிற நோய். ஆனா பெரியவங்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு வந்தா அதுக்கு ஆஸ்டியோமெலேஷியான்னு சொல்லுவாங்க.
ஆனா
அதாவது எலும்புகள் மிருதுவாகிடும், எளிதா வலிக்கும், உடையவும் வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ,
இங்கதான் நாம தகவல்களை இணைச்சு பார்க்கணும். ரிக்கெட்ஸ் நோய்க்கான காரணம் என்ன? வைட்டமின் டி குறைபாடு. சரி, வைட்டமின் டி என்ன பண்ணும்?
அது கால்சியம் சத்தை உறிஞ்சுறதுக்கு உதவும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கால்சியம் சத்தை உறிஞ்சுறதுக்கு அது உதவும். கால்சியம் எதுக்கு தேவை? எலும்புகளோட உறுதிக்கு. அப்ப பாருங்க, சூரிய ஒளி, வைட்டமின் டி உற்பத்தி, கால்சியம் உறிஞ்சுதல், உறுதியான எலும்புகள்.
ஒரு சங்கிலி மாதிரி.
ஆமா, இந்த சங்கிலியில ஒரு கண்ணி அருந்தாலும் விளைவு எவ்ளோ பெருசா இருக்கு. வெறும் பதில தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பதிலுக்கு பின்னாடி இருக்கிற காரண காரிய தொடர்பை புரிஞ்சுக்கிறதுக்கும் இதுதான் வித்தியாசம்.
அருமை. இதே மாதிரி தாது உப்புகள் விஷயத்திலையும் இருக்கு. அயோடின் சத்து குறைபாடு முன்கழுத்து கழலை, அதாவது காய்டர் நோயை ஏற்படுத்துதுன்னு ஒரு வரி இருக்கு. பார்க்கறதுக்கு இது ஒரு சின்ன தகவல் மாதிரி தெரியுது.
ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. அயோடின் வந்து நம்ம கழுத்துல இருக்கிற தைராய்டு சுரப்பி சரியா வேலை செய்ய ரொம்ப அவசியம்.
சரி.
அந்த சுரப்பி தான் நம்ம உடலோட வளர்ச்சி, வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற ஹார்மோன்களை உருவாக்குது. அயோடின் பத்தலைன்னா அந்த சுரப்பி அதிகமா வேலை செஞ்சு ஹார்மோன்களை உருவாக்க முயற்சி பண்ணி வீங்கி பெருசாயிடுது.
ஓ, அதுதான் காய்டர்.
அதுதான் காய்டர். ஒரு சிட்டிகை உப்புல இருக்கிற அயோடின் எவ்வளவு பெரிய வேலையை செய்து பாருங்க.
சரி, நல்ல சத்தான உணவை சாப்பிட்டா மட்டும் போதுமா? நோய்களே வராதா? ஏன்னா காலரா, டைஃபாய்டு மாதிரி நோய்கள் எல்லாம் சத்து குறைவால வருது இல்லையே?
மிகச் சரியான புள்ளிக்கு வந்தீங்க. இங்கதான் சுகாதாரத்தோட முக்கியத்துவம் வருது. உங்க குறிப்புகள்ல தனிநபர் சுகாதாரம், சமூக சுகாதாரம்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க.
ம்.
தினமும் குளிக்கிறது, சுத்தமான உடை போடுறது, கைகளை கழுவுறதெல்லாம் தனிநபர் சுகாதாரம். இது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா சமூக சுகாதாரம் அப்படி இல்ல.
அதாவது நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறது, குப்பைகளை சரியா அகற்றுறது, கழிவு நீர் கால்வாய்களை மூடி வைக்கிறது, இதெல்லாம் சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா டைஃபாய்டு, காலரா மாதிரி நோய்களுக்கு காரணம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள்.
பாக்டீரியா, வைரஸ்.
ஆமா, உங்க குறிப்புகள்ல லிஸ்ட் பண்ணிருக்காங்க. அசுத்தமான தண்ணி, ஈ மொய்ச்ச சாப்பாடு மூலமா தான் இந்த பாக்டீரியாக்கள் பரவுது. நாம எவ்வளவுதான் நம்ம வீட்டை சுத்தமா வச்சிருந்தாலும் தெருவுல குப்பை தேங்கி கிடந்தா இல்ல குடிதண்ணீர்ல கழிவு நீர் கலந்தா நோய் வர்றதை தடுக்க முடியாது.
சரிதான்.
இதனாலதான் ஒரு தனிநபரின் சுகாதாரம் மட்டும் போதாது, ஒரு சமூகமே சுகாதாரமா இருக்கணும்னு சொல்றோம்.
இந்த நுண்ணுயிரிகள் பத்தி பேசும்போது வைரஸ் பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உங்க குறிப்புகள்ல இருக்கு.
சின்னம்மை, அதாவது சிக்கன் பாக்ஸ், ஒரு தடவை வந்தா வாழ்க்கையில திரும்ப வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நம்ம வீட்ல பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அறிவியல் காரணம் இருக்குங்கிறது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு மண்டலம் ஒரு அற்புதமான அமைப்பு. அது ஒரு எதிரியை என்னைக்கும் மறக்காத ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி செயல்படுது.
சூப்பர் ஹீரோவா?
ஆமா, சின்னம்மை வைரஸ் முதல் தடவை உடம்புக்குள்ள வரும்போது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் அதோட சண்டையிட்டு அதை ஜெயிக்கிறதுக்கு ஆன்டிபாடிகள்னு ஆயுதங்களும் உருவாக்குது.
ம்
நோயை ஜெயிச்சதுக்கு அப்புறமும் அந்த வைரஸோட அடையாளத்தை ஒரு மெமரி செல் மாதிரி சேமிச்சு வச்சுக்கும். அடுத்த தடவை அதே வைரஸ் உடம்புக்குள்ள நுழைய முயற்சி பண்ணா
பழைய ஃபைலை எடுத்து பார்த்து ஓ நீயானே அடையாளம் கண்டுடும்.
கரெக்ட். உடனே அடையாளம் கண்டு வேகமா ஆன்டிபாடிகளை உருவாக்கி நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை அழிச்சிடும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அதே சமயம் பாக்டீரியா பத்தி ஒரு சின்ன பெட்டி செய்தியும் இருக்கு. பாக்டீரியா ஒரு ப்ரோகாரியாட்டிக் நுண்ணுயிரின்னும் அதுக்கு உட்கருவெல்லாம் இல்லைன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்லியிருக்காங்க. அது என்ன?
அத எளிமையா புரிஞ்சுக்கலாம். இந்த பாக்டீரியா செல்களை ஒரு சின்ன ஒரு அறை வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஒரு அறை வீடா?
ஆமா, சமையல், தூக்கம், வேலை எல்லாமே ஒரே இடத்துலதான் இருக்கும். ஆனா நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் ஒரு பெரிய பங்களா மாதிரி.
ஓஹோ.
அதுக்குள்ள ஆபீஸ் ரூம், அதாவது உட்கரு, கிச்சன், ஸ்டோர் ரூம்னு தனித்தனி அறைகள், அதாவது நுண்ணுறுப்புகள் இருக்கும். ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு தனி இடம். இந்த அடிப்படை வித்தியாசம்தான் பாக்டீரியாவை ரொம்ப எளிமையான அதே சமயம் வேகமா பெருகக்கூடிய ஒரு உயிரினமா மாத்துது. இது அறிவியலோட அடுத்த கட்டத்துக்கான ஒரு சின்ன அறிமுகம் மாதிரி.
ஆக இன்னைக்கு நாம ஊட்டச்சத்துல ஆரம்பிச்சு வைட்டமின் குறைபாடுகள், சரிவிகித உணவு, சுகாதாரம், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் வரைக்கும் ஒரு பெரிய பயணம் போயிருக்கோம்.
ஆமா, நிறைய விஷயங்களை பார்த்தோம்.
வெறும் தகவல்களை மனப்பாடம் செய்யறதுக்கும் அதுக்குள்ள இருக்கிற தொடர்புகளை புரிஞ்சு யோசிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா பார்க்க முடிஞ்சது. நம்ம உடல் நலங்கிறது நம்ம டெய்லியும் எடுக்கிற சின்ன சின்ன ஆனா அறிவார்ந்த முடிவுகள்ல தான் இருக்குங்கிறது தான் இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
உங்க குறிப்புகள்ல பன்னெண்டு வயது சிறுவனுக்கான ஒரு சரிவிகித மதிய உணவை திட்டமிடுகன்னு ஒரு பயிற்சி இருக்கு. அதை நாம ஒரு படி மேலே எடுத்துட்டு போவோம்.
ம்.
இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சு நாளைக்கு உங்களுக்கான உணவை நீங்களே திட்டமிட்டா அது எப்படி இருக்கும்? உங்க வயது, நீங்க செய்யற வேலை, உங்க உடல் உழைப்பு, இதெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு எந்த ஊட்டச்சத்தை அதிகப்படுத்துவீங்க, எதை குறைப்பீங்க?
நல்ல கேள்வி.
உதாரணமா, நீங்க நாள் முழுக்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து மூளைக்கு அதிக வேலை கொடுத்தா உங்க தட்டுல நல்ல கொழுப்புகளும் வைட்டமின்களும் இருக்கிற மாதிரி பாத்துப்பீங்களா? இல்ல அதிக உடல் உழைப்பு தேவைப்படுற வேலைன்னா மாவு சத்து அதிகமா எடுத்துப்பீங்களா? உங்க அடுத்த வேளை சாப்பாட்டு தட்டை ஒரு அறிவியல் கண்ணோட்டத்தோடு பாருங்க, சிந்தித்து பாருங்கள்.